பேராசிரியர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காரு. காலையிலேருந்து ரொம்ப பொறுமையாக இங்கே உட்காந்துருந்து நம்மளுக்காக காத்துட்டு இருக்காரு. ஐயா அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம்.
எம்மையும் எம்மை விட்டு இறையும் பிரியாது அம்மையும் அப்பனும் ஆகிய அருட்பெரும் ஜோதி, எம்மையும் பொருளென எண்ணி அம்மையும் அப்பனும் ஆகி வீற்றிருக்கின்ற அருட்பெரும் ஜோதியை பல கோடி முறை வணங்கி, நசிகணபதி மசிகணபதி சிங்கணபதி வங்கணபதி அங்கணபதி ரீங்கணபதி ஓம் தத்துவ மசி என உச்சிஷ்ட மகா கணபதியினுடைய அருளால் தான் கேபி முறையானது பிறந்தது என்று KS Krishnamurthy ஐயா அவர்கள் குறிப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட உச்சிஷ்ட மகா கணபதியை பல கோடி முறை வணங்கி, இந்த ஜோதிடத்தை எனக்கு ஊட்டிய எனது முதல் குருநாதர் கோவிந்தநாயர் ஐயா அவர்களையும், கேபி முறையில் கிருஷ்ணமூர்த்தியினுடைய நேரடி மாணவராகிய விளங்கிய என்னுடைய குருநாதர் காலம் சென்ற அன்னூர் MP Shanmugam ஐயா, தாதரா பஸ்ரோ சீக்ரெட்ஸ் ஐயா அவர்களை கோடான கோடி முறை வணங்கி, கிருஷ்ணமூர்த்தி ஐயாவையும் அவர் குருமார்களையும் வணங்கி, இன்று முறைப்படி நான் பட்டியலில் இல்லை, 2 மாதமாக நான் இங்கு வருவதற்கு முயற்சி செய்கின்ற பொழுது இந்த சோதி மைய அறக்கட்டளையின் மூலமாக வள்ளுவரும் வள்ளலாரும் குறித்த நிகழ்வுகள் குறித்து அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் குறைந்த தொடர்பான போட்டிகளை நான் நடத்தி கொண்டிருந்ததால் இந்த 2 மாதமாக என்னால் இங்கு வரவில்லை. ஆக இன்று தகவல் கிடைத்து நான் விரைவாக வர முயற்சி செய்து தாமதம் ஆகிவிட்டது. இந்த சகோதரிகள் இன்று 9வது மாதத்தினுடைய அற்புதமான இந்த ஆய்வை நமக்கு முன் வைத்திருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் நீடூடி நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெய் ஞானத்தை ஜோதிட ஞானத்துடன் பெற்று இந்த உலகம் உய்ய தன்னுடைய சோதிட அறக்கட்டளை மூலமாக செய்ய வேண்டும் என்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடம் நான் விண்ணப்பித்துக் கொண்டு, காலையிலிருந்து இங்கு சோதிடத்தை பல்வேறு கோணங்களில் சொல்லிக் கொண்டிருக்கின்றவற்றை எல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி, நான் காலையிலிருந்து 4 சிறந்த ஆய்வாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வள்ளலாரினுடைய அருட்பெரும் ஜோதி அகவலையும் ஜோதி மைய அறக்கட்டளையின் நாட்காட்டியும் பரிசளித்தேன். அதிலே முதலிடத்தை நமது ஆனந்தி அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அவருக்கு ஒரு பலத்த கைதட்டலை தரலாம். நான் எங்கெல்லாம் சென்று பேசுகிறோனோ எனக்கு முன்னும் பின்னும் ஆனந்தி பேசுவார்கள். பேசுகின்ற பொழுது கேபி முறையில் என்ன மரியாதை கூட்டத்திலிருந்து கிடைக்கிறதோ அதை அந்த கூட்டத்தில் ஆனந்தியும் ட்ரேடேஷன் அஸ்ட்ராலஜியிலேயே அவ்வளவு தூரம் அவர்கள் பயணம் செய்வார்கள். இன்று அவர்கள் இரண்டாம் பாவத்தை பொருத்தி அதோடு நட்சத்திரங்களை தொடர்பு கொண்டு வருமானங்களை பெறுகின்ற வழிகளை எல்லாம் மிக மிக சிறப்பாக நடத்தினார்கள். அடுத்தபடியாக நமது வடலூர் துரை அவர்கள் தைப்பூசத்தன்று நான் அவர் வீட்டில் தான் தங்குவதாக இருந்தது. பின்பு நான் அங்கு முதலமைச்சருடைய மைத்துனருடைய தலைமையில் என்னுடைய சொற்பொழிவு இருந்ததால் நான் வேறொரு இடத்தில் தங்க வேண்டியதாக இருந்தது. இன்று அவருடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியும் பெரிய ஒரு வரவேற்பை தரக்கூடிய நிலையில் நட்சத்திரங்களை கலந்தும் டிஎன்ஏவினுடைய வினைகள் குறித்து மிக மிக சிறப்பாக உரையாற்றினார்கள். அடுத்தபடியாக ராஜலட்சுமி என்ற பெண்மணி இந்த பூர்வீக நிலைகளை ஒரு மனிதன் வினைகளை எப்படி சுமந்து கொண்டிருக்கின்றான், அந்த வினைகளிலிருந்து அவன் எப்படி விடுபடுகிறான் என்கின்ற விடுபடுகின்ற செய்திகளை நமக்கு கண்முன் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஆகவே அவர்களையும் நமது அறக்கட்டளை பாராட்டி மகிழ்கிறது. இறுதியாக சேலத்தைச் சேர்ந்த நமது நண்பர் ஐயா நமது பார்த்திபன் வாசு பார்த்திபன் என்று புரட்டாசி கிழமை அன்று அவர்களுடைய ராகுவனுடைய ஆய்வு மிக மிக சிறப்பாக இருந்தது. இந்த ராகுவில் நான் இரண்டு புதிய யுக்திகளை என்னுடைய டேன் வரும்போது சொல்லுவதாக சொல்லியிருந்தேன். அதை கேளுங்கள் நண்பர்களே. ராகுவனுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்களில் ஒரு மனிதன் பிறக்கின்ற காலத்தில் கோள்கள் இருக்குமானால் அந்த நட்சத்திரங்களில் திசாபுத்தி நடைமுறை காலத்தில் நடந்து கொண்டிருக்குமானால் அந்த ராகு 2இலோ 6இலோ 11இலோ ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது இருக்குமானால் அந்த மனிதன் உழைக்காமல் பல கோடி ரூபாயை பெற்று விடுகிறார். இதுதான் கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி இந்த உலகத்திற்கு ராகு மூலமாக உழைக்காத அன்ஏர்ன்டு இன்கம் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அது லஞ்சமாக இருக்கலாம், பரிசாக இருக்கலாம், அல்லது அன்பளிப்பாக இருக்கலாம். அல்லது இன்னொரு செய்தியை சொல்லுகிறார், 8ஆம் இடத்தை 4, 2, 6, 11உடன் தொடர்புபடுத்தி அதோடு ராகுவும் தொடர்பு படுத்துமானால், 4ஆம் இடமாக இருக்குமானால் மனைவியினுடைய வீட்டிலிருந்து அவன் சொத்துக்களை பெறுகிறார். 2வது இடமாக இருந்தால் வருமானத்தை பெறுகிறார். 6ஆம் இடமாக இருந்தால் அந்த மனிதனுடைய மனைவியின் பேரிலே தொகைகளெல்லாம் வைப்பீடு செய்து அதன் மூலமாக வட்டிகளை பெறுகிறார். இறுதியில் 11ஆம் இடத்தோடு 8ஆம் இடம் தொடர்பு பெற்று அது ராகுவோடு தொடர்பு கொள்ளுமானால் அவன் மனைவியினுடைய பெயரிலே பல கோடி ரூபாய் வைப்பீடாக இருந்து அதன் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளை அடைகிறான் என்று ராகுவனுடைய அற்புதங்களை எல்லாம் KS Krishnamurthy தன்னுடைய தியரியிலே சொல்லி செல்கிறார்கள். அதிலே மிக மிக முக்கியமான இடமாக நமது பார்த்திபன் ஐயா அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிப்பது சதயம் நட்சத்திரம் வானமண்டலத்தின் மிக மிக முக்கியமான ராகு நட்சத்திரம். காரணம், அது வானமண்டலத்தின் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். சதயத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு 2, 6, 11 தொடர்பு வருமானால் அவன் உழைக்காமல் பெரிய வெற்றியை பெறுகிறான், உழைக்காமல் உண்ணுகின்ற யோகத்தை பெறுகிறான் என்று KSK அவர்கள் தன்னுடைய ஆய்வுகளை ஒவ்வொரு இடங்களாக சொல்லி வருகின்ற பொழுது அந்த ராகுவனுடைய விளக்கங்களை சொல்லி செல்கிறார். நமது பார்த்திபனை நான் எங்கு அவருடைய பேச்சில் மயங்கினேன் என்றால், ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது. ராகுவனுடைய நட்சத்திரத்தில் அந்த மனிதனுடைய திருமண காலத்தில் திருமணம் நடைபெறுகிறது. அந்த மனிதன் பிரச்சனைகளுக்குள் சிக்கிக் கொள்கிறான் என்ற மிக அழகான செய்தியை சொல்லி நம்மை வியப்படைய செய்திருக்கிறார்கள். அவருக்கு மீண்டும் ஒரு கைதட்டலை தரலாம். ஆகவே இந்த 7இல் இருக்கின்ற கேதுவாகட்டும் சூரியனாகட்டும், இந்திய சோதிடம் 7இல் சூரியன் இருக்கின்ற பெண்ணை திருமணம் செய்ய ஒரு நாளும் ஏற்றுக்கொள்வதில்லை. 7இல் சூரியன் இருக்கின்ற பல்வேறு பெண்மணிகள் திருமணம் ஆகாமல் இருப்பதை நான் என்னிடம் வருகின்ற அந்த ஜாதகங்களிடம் பார்த்து மிகவும் வருத்தப்பட்டு இருக்கிறேன். நமது அன்பர் பல்வேறு செய்திகளை அந்த ஒவ்வொரு பாவகத்திற்கும் பிரீவியஸ் வீடாகிய 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு அந்த மனிதன் என்னென்ன துன்பங்களை அனுபவிக்கிறான் என்ற செய்தியை சொல்கிறார். அதே போல விருச்சிக ராசியில் ராகுவோ கேதுவோ நிற்குமானால் அவனுடைய நட்சத்திரங்களிலே தொடர்பு கொண்டு அந்த நட்சத்திரம் குறிப்பாக 6, 8 தொடர்பு கொள்ளுமானால் அந்த பெண்மணியினுடைய கர்ப்பப்பை பிரச்சனைக்கு உரியதாக இருக்கிறது. அந்த பெண்மணியை உடனே மருத்துவரிடம் டிஜிஓவிடம் சென்று பரிசோதிக்க அனுமதிக்க சொல்லுங்கள். அந்த பெண்மணி பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய அற்புதத்தை பல்வேறு பெண்களுக்கு நான் என்னுடைய ஆய்விலே செய்திருக்கிறேன். அவர்கள் மருத்துவத்தின் மூலமாக குழந்தைகளை பெற்றிருக்கிறார்கள். அந்த செய்தியை நமது அன்பர் அவர்கள் தன்னுடைய பாதையிலே மிக விளக்கமாக சொல்லி சென்றார்கள். ஆகவே இந்த நட்சத்திரங்களை தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது, நட்சத்திரங்கள் பாவகங்களை இணைக்கின்ற பொழுது நமக்கு பலன்கள் மிக எளிமையாக வெளிப்படுகின்றன. இப்போ நிறைய செய்திகள் காலையிலிருந்து கேட்டோம். உலகத்திலே எல்லா நாடுகளிலுமே சோதிடம் இருக்குது. இதுதான் கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தியினுடைய சட்டம். மேற்கத்திய நாடுகளும் கிழக்கத்திய நாடுகளிலும் இருக்கின்ற சோதிட கருத்துக்கள் இணைக்கப்பட்டதுதான் கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தியினுடைய கேபி முறை. இதை தாண்டி உபநட்சத்திர சித்தாந்தம் என்று புதிய ஒரு சித்தாந்தத்தை கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் தன்னுடைய புதிய கண்டுபிடிப்பாக அஸ்ட்ரானமிக்கல் டேட்டாவை பயன்படுத்தி செய்கிறார். KSKவினுடைய அடிப்படை சட்டம் பாருங்கள், எப்படி துல்லியமான பலனை தருகிறது. இன்று சந்திரன் வான மண்டலத்தின் 8வது வீட்டில் நின்று கொண்டு நாலுக்குடைய சந்திரன் இந்த அனுசம் நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறான். சந்திரன் சனியினுடைய பலனை இன்று தந்து கொண்டிருக்கிறான். பெரியோர், சந்திரன் கடகத்தினுடைய பலனை இன்று தரவில்லை, அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். சந்திரன் செய்கின்ற பலன் சனியினுடைய பலன்களை செய்யுது. அப்படி என்றால் நாம் அந்த சனியினுடைய வீடான மகரம் கும்பத்திற்கு உடனே தொடர்புபடுத்தி விடலாமா என்று பார்த்தீர்களானால், கோச்சாரத்திலே நாம தமிழ்ல பேசி பழக்கம் இல்லை. அந்த கேபி முறையில பேசும்போது நம்ம வழக்கத்தில் என்ன சொல்றோம்னா, டிரான்சிட்ல வேர் சேட்டன் is situated, சனி எங்கே கோச்சாரத்தில் சென்று கொண்டிருக்கிறது, மீன ராசியில் சுயசாரத்தில் சென்று கொண்டிருக்கிறான். ஆக வான மண்டலத்தினுடைய 12ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 10ஐயும் 11ஐயும் சனியின் மூலமாக சந்திரன் இன்று செய்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியினுடைய அடிப்படை மேற்கத்திய நாடுகளுடைய செய்தி. ஒரு கோள் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திர அதிபதி எந்த வீட்டில் எந்த பாகையில் நிற்கிறானோ அந்த பாகையினுடைய பலனை தருகிறார். சனி ஒருவனை கப்பலில் ஏற்றி வெளிநாடு அனுப்புவதற்குண்டான பணியை இன்று செய்து கொண்டிருக்கிறார். ஏன் கப்பலில் ஏற்றி வெளிநாடு செய்ய அனுப்புகிறான்? பெரியவர் நீங்க சொல்லுங்க, எந்திரி, மேல எந்திரி சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு துணை சொல்றேன். சந்திரனே தண்ணி ராசிக்குள்ள இருக்கு. எப்படிங்க? தண்ணிக்கு அதிபதியான சந்திரன், டிராவலுக்கு அதிபதியான சந்திரன் போய் தண்ணிக்குள்ள இருந்துட்டு இன்னொரு தண்ணியில் நிற்கிற அந்த சனியினுடைய நட்சத்திரத்தில் இருந்துட்டு கேஎஸ்கே சொல்ற செய்தி என்னன்னா, the deepest sea in this world மீனராசி அப்படின்னு பசிபிக் ஓஷன் எழுதுறார். அவருடைய தேர்ட் ரீடர் வாங்கி படிங்க. கிருஷ்ணமூர்த்தியினுடைய ஒரிஜினல் ரீடர்களை ஆங்கிலத்தில் இருக்குது, அது ஆங்கிலம் தெரிஞ்சவங்க படிங்க. அதை அப்படியே தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த ரெண்டையும் பயன்படுத்தி படிச்சீங்கனாலே நீங்க தெளிவான பலனை தெரிஞ்சுக்கிறதோடு மட்டுமல்லாம அந்த ஜோதிடருக்கு நீங்க சொல்லும் பொழுது அந்த பலன் கேட்க வர்றவருக்கு திருப்பி உங்ககிட்ட தான் வருவாங்க. 50 வருஷமா என்கிட்ட தான் வந்துட்டு இருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது போக இப்ப அவங்க பசங்க பிள்ளைகளுக்கு செஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா பலன் வந்து அப்படியே வருது. ப்ரொவைடட் அவனுடைய டைம் ஆஃப் பர்த் சரியா இருக்கணும். முடியலன்னா பிரசனத்துக்குள்ளே நாம போய்க்கலாம். இப்ப இன்னைக்கு நாம இந்த மேற்கத்திய நாடு கிழக்கத்திய நாடுகளை பயன்படுத்தி கிருஷ்ணமூர்த்தி பத்ததியில ஒரே ஒரு ஜாதகத்தினுடைய சாம்பிளை பார்த்துடலாம். ஒரு அற்புதமான ஜாதகம். எளிதில் இந்த ஜாதகத்தை முதல்ல கலெக்ட் பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு நான் இது வரைக்கும் எந்த இடத்துல எங்க போய் பேசினாலே ஒரு அதிசயமான ஜாதகத்தை தான் பேசுவேன். நான் எழுதின புத்தகத்துக்கு பேரே கேபி முறையின் அதிசயங்களும் அற்புதங்கள். நான் என்னென்ன சொல்லி என்னென்ன நடந்ததுங்கிறத அப்படியே புத்தகமா போட்டிருக்கிறேன். 6ஆம் முறையில் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் நான் எழுதின புத்தகம். 65 ரூபாய். ஆர்வம் இருக்கிறவங்க வாங்கி படிங்க. அதுவே உங்களுக்கு கேபிக்கு பெரிய உதவி பண்ணும். அடுத்தபடியா நான் வந்து இன்னைக்கு எடுத்திருக்கிற ஜாதகம் 10 நவம்பர் 1968 9:25 பிற்பகல் சேலம் ஆத்தூர்ல பிறந்திருக்கு. இன்னொரு முறை சொல்றேன், 10/11/1968 பிற்பகல் இரவு 9:25 ஆத்தூர்ல ஒரு மனிதன் பிறந்திருக்காப்புல. இவர் வந்து திருவாதிரையிலே லக்னம் போகுதுங்க. பல முறை நான் இதே கூட்டத்தில் இதுக்கு முன்னாலேயும் சொல்லியிருக்கிறேன். மிதுன ராசி தான் ஒரு மனிதனுடைய அறிவினுடைய அளவை நிர்ணயிக்கிறது. Extract of knowledge of an individual can be determined through Gemini அப்படின்னு KSK எழுதுறார். அப்போ இந்த மனிதனுக்கு லக்னம் திருவாதிரையில் போகுது, அங்கேயே போய் சந்திரன் இருக்கு. அடுத்தது சந்திரன் வந்து புனர்பூசத்துல லக்னத்தில் இருக்கிற சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்தில் போகுது. இவ்வளவுதாங்க செய்தி. மிதுன லக்னம் மிதுன ராசி, லக்னம் ராகுவனுடைய நட்சத்திரம், சந்திரன் குருவனுடைய புனர்பூச நட்சத்திரம். இந்த ராகு என்ன வேலை செய்யுதுன்னு பாருங்க. என்னடா ஆர்பி காணமே அப்படின்னு நான் ஒரு நிமிஷம் கலங்குற பொழுது ராகு என்ன பண்ணுதுன்னா, இன்னைக்கு சனி போயிட்டு இருக்கிற உத்திரட்டாதியில இந்த மனிதன் பிறக்கிற போது போயிட்டு இருக்கு. இன்னைக்கு திசாநாதன் யாருங்கண்ணே? சனி. அவன் எந்த நட்சத்திரத்தில் போறான்? உத்திரட்டாதி. அந்த உத்திரட்டாதியில இந்த மனிதனுடைய ராகு போயிட்டு இருக்குது. ராகு நிழல் கோள்ங்கிறதுனால அது மட்டும் நட்சத்திரத்துக்கு போகணும். இதெல்லாம் நம்ம தம்பிகள் படிச்சாங்கன்னா நிறைய சாதிக்கலாம். We have to go further. What is the constellation of two nodes? Nodes பற்றி சரியா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நோட்ஸ்னுடைய சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், எல்லாருமே பாரு. சூரியன் தன்னுடைய பாதையில் சுழன்று கொண்டு இருக்கிறது. பூமி தன்னுடைய பாதையில் சுழல்கின்ற பொழுது சந்திரன் பூமியை மையமாக வைத்து சுழன்று கொண்டு இருக்கும் பொழுது பூமி மேல் சந்திரன் மிதந்து கொண்டிருக்கிறது கேஸ்கனுடைய சட்டம். அப்படி மிதக்கின்ற பொழுது சூரியனை பூமியும் அந்த சந்திரனும் சேர்ந்து கடக்கும் பொழுது பூமியினுடைய பாதையில் அப்படியே சுமந்து போயிட்டு இருக்கிற அந்த மிதப்புல சூரியனுடைய 2 வட்டத்தை சந்திரனுடைய 2 வட்டம் கிராஸ் பண்ணும். இந்த மேத்தமெட்டிக்கல் சொல்லக்கூடிய point of intersection, it emits poisonous gas. நம்ம ஆளு ராகு கேது ஏன் விஷத்துக்கு வந்தா விஷத்துக்கு வச்சிருக்காங்கிறதுக்கு சயின்டிபிக்கா சொல்றது தான். அந்த காற்று வந்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய காற்றிலே இந்த விஷ காற்று வெளிவருது, விஷ புகை வெளிவருதுங்கிறான். இதுதான் நம்ம ஆள் ராகு கேதை இப்படி வச்சிருக்கிறான். சரி, இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் இதோ நிறுத்திட்டு நம்ம கையில் இருக்கிற ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்துக்கு நான் சொல்ல விரும்புறது ஒன்று கல்வி, இன்னொன்று தொழில். 4, 9, 11 கல்வி இல்லைங்களா? 2, 6, 10 தொழில். இப்ப நாலாவது பாகத்தை எடுக்கும் பொழுது மிதுனம்ங்கிற ராசிக்கு நாலாவது பாக அஸ்த நட்சத்திரத்திலே கன்னியில போயிட்டு இருக்கும் பொழுது நாலாவது உபநட்சத்திரம் குரு வருது. குரு 7க்கும் 10க்கும் உடையதுங்களா மிதுனத்துக்கு? இந்த மனிதன் பிறக்கிற பொழுது குரு கன்னி ராசியில 5 டிகிரி 4 பாகை 24 கலையிலே உத்திரம் நட்சத்திரத்துல குரு போகுது. ஆக புதன் வீட்டில குரு, புதன் வீட்டில் குரு, இப்படித்தான் கேபியில் நாம் எடுத்துக்கணும். சரி, அடுத்தது இந்த குரு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம்ங்கிற சூரியனுடைய நட்சத்திரத்துல போறான். அந்த சூரியன் துலாம் ராசியில ஐந்தாவது ராசியில் ஐந்தாவது பாவகத்தில் இருக்கிறான். 4 5 செய்யுது. என்ன விஷயம்னா, இப்போ ஒரு நண்பர் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பேசினாருங்களே, இது மாதிரி படிப்பை படித்த மனிதன் என்ன வீட்டில் உட்காந்து சான்ஸ்கிரிட் ஸ்லோகத்தை காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இது. அதுக்கு தான் 5ல் போய் இருக்குது. 5ஆம் இடம் இல்லாம நீங்க ஆன்மீகம் இல்லை. இந்த சூரியன், இந்த குரு போகக்கூடிய சூரியன் வான மண்டலத்துக்கு 5 குடையதுங்கிறத நாம் பிடிச்சுக்கோம். அடுத்தது 9. 9 பார்த்தீங்கன்னா டைரக்டா புதன் வந்துருது. அது லக்னாதிபதி 4 குடையது. புதன் வந்து சுவாதிங்கிற ராகுவனுடைய வானமண்டலத்தில் 7ல் இருக்குது. அந்த ராகு மேனத்திலே 10வது ராசியில் 9வது பாவகத்தில் நின்று கொண்டு சனியினுடைய நட்சத்திரத்தில் சென்று ராகுவே தர்ம கர்மாதிபதி பணியை செய்யுது. எப்படி? குருவனுடைய வீட்டில் சனியினுடைய நட்சத்திரம்.
அந்த சனி எங்க இருக்குதுன்னா கர்மஸ்தானத்துல அதே மீனத்துல 10ஆம் இடத்துல இருக்கு. ஆக கர்மத்துக்கு உண்டான வினைகளுக்கு உண்டான கல்வியை இந்த மனிதன் கத்திருப்பான் அப்படிங்கிறது தான் இந்த புதன் தன்னுடைய கணக்கு. குரு வீட்டில் இருக்குது, அதான் ரொம்ப முக்கியம். குரு வீடு இல்லாம சாஸ்திரத்தை குரு இல்லாம நீங்க ஒருத்தருமே அந்த Astrology தொட முடியாது. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு குரு எல்லாத்துக்குமே. இப்ப நாம 11ஆம் இடத்துக்கு போறோம். நானே அது சந்திரன் வருது, சந்திரன் குருவில் இருக்குது. ஆக 9மே 11ம் குரு சாரத்தில் போகுது. குரு வந்து கன்னிங்கிற புதனுடைய வீட்டுல இருக்குது. அப்ப இந்த மனிதன் சாஸ்திரம் படிக்கலாங்களா? வேண்டாம். ஜோதிடம் படிக்கலாமா? சரி, படிக்கலாம். அடுத்தது ரெண்டாவது உபநட்சத்திரமே ராகு, அது 9ல் இருக்குது, ஆராய்ச்சி ஸ்தானத்தில் இருக்குது. 9ஆம் இடம்ங்கிறது ப்ரொஃபசர் ஸ்தானம். அந்த மீனத்துல குருவனுடைய வீட்டில் ராகு குருவனுடைய பிரதிநிதியா இருக்கிறதுனால இந்த ஜாதகம் வந்து ஒரு ஆசிரியர் 100% எப்படி சரியா வருது. அந்த ராகு போகக்கூடிய நட்சத்திரமாகிய சனி 10ல் இருந்து குரு வீட்டில் இருக்கிறதுனால இந்த மனிதர் மிகப்பெரிய சோதிடர், கிருஷ்ணமூர்த்தி பத்ததி சோதிடர். அடுத்த செய்தி. இதுக்கடுத்து 6ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னா புதனே வந்துடுது. இதை விட என்ன அற்புதம் வேணும்? லக்னாதிபதி புதன், 4 குடையது புதன். அவன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல இருந்துட்டு தர்ம கர்மாதிபதி பணியை நம்ம ராகுவும் சனியோட சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறான். இந்த குருவும் கன்னியில் இருக்குது, அதுதான் அற்புதம். புதன் ராகுல, புதனுடைய கோள் என்ற உபநட்சத்திரம் குரு. ஆக இறுதியா 11ஆம் இடத்துல போனா சந்திரன். இந்த சந்திரன் குருசாரத்துல போறான். இப்போ இந்த மனிதன் வந்து ஒன்னும் ஆசிரியருங்கிறதும் ப்ரூவ் ஆயிடுது, இன்னொன்று ஜோதிடருங்கிறது ப்ரூவ் ஆயிடுது. ஒன்று இதுக்குள்ள நாம போயிட்டு இருக்க வேண்டியது இல்லை. இந்த ஜாதகத்தினுடைய சில அதிசயங்கள், இதை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேங்கிற அற்புதத்தை இப்போ உங்க முன்னால் வைக்கிறேன். உங்களுடைய சோதிட அறிவு கொண்டு இதை வந்து உங்க அனுபவங்களை உள்ள புகுத்தினீங்கன்னா இப்படி ஒரு ஜாதகமாங்கிற உணர்வு இப்ப வரும் பாருங்க. சூரியன் இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரனுடைய துலாம் ராசியில விசாகத்திலே குருவனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் குருன்னு வருது. கேபியில உபநட்சத்திரம், சூரியன் புதனுடைய உபநட்சத்திரத்தில் நிற்கும். முடிஞ்சு போச்சு. சந்திரன் எடுத்துட்டா புதனுடைய மிதுனத்தில புனர்பூச நட்சத்திரம். சூரியனும் சந்திரனும் குருவனுடைய நட்சத்திரத்தில் செல்கிறார்கள். சூரியன் சுக்கிரனுடைய வீட்டிலுமே சந்திரன் புதனுடைய வீட்டிலும் இருந்து கொண்டு சாஸ்திர கணக்குகளை மேலும் மேலும் இந்த மனிதனுக்கு தாய் தந்தையர் மூலமாக சூரியனும் சந்திரனும் விருத்தி செய்கிறார்கள். சூரியனுடைய நட்சத்திரம் உபநட்சத்திரம் புதன், சந்திரனுடைய உபநட்சத்திரம் புதன். நீங்க 1,00,000 ஜாதகம் பார்த்ததை இது மாதிரி ஒன்றை தேர்ந்தெடுக்கணும்.
அடுத்த செய்தி என்னன்னா, செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகுது. அதுக்கு அடுத்த அருமையான செய்தி கேதுவனுடைய உபநட்சத்திரத்தில் போகுது. அடுத்தது குரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகுது. ஆக சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்று கோள்கள் குருவனுடைய உபநட்சத்திரத்துல போகுது. செவ்வாய் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துல போகுது. அடுக்கடுத்தது சனி குருவனுடைய சனி ரேவதியில போகுது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 1, 4க்கு உண்டான புதனுடைய நட்சத்திரத்தில் போகுது. இந்த மனிதனுடைய படிப்பை சொல்றோம் பாருங்க. எம்எஸ்சி மேத்ஸ்ங்க, MEd, MPhil maths, MA astrology. இப்போ இந்த ஜாதகத்தை நான் ஏன் எடுத்துட்டேன்னா, இதை நம்ம லலிதாம்பிகை மேடம் கவனிக்க கேளுங்க மேடம். இந்த அதிசயத்தை திடீர்னு ஒரு முறை இந்த ஜாதகர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா, நீங்கள் பேசுகிற அத்தனை செய்திகளையும் நான் பார்த்துட்டேன், நான் ஒருத்தர்கிட்ட கேபி கற்றுட்டேன், இந்த ஜென்மத்துக்கு உங்கள் பக்கத்துலேயும் கூட அவர் வர முடியாது, இருந்தாலும் கேபியை நான் என்னுடைய அறிவு கொண்டு புரிஞ்சிட்டேன், வாழ்நாளில் நான் பிஹெச்டி பண்ண ஆசைப்படுறேன், நீங்கள் கோ கைடாவது எனக்கு இருந்து கேபி முறையில் நான் பிஹெச்டி செய்ய வேண்டும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னா நான் யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு நீங்கள் ஒருத்தர் கைடை போட்டு கோ கைடு என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் இங்கிருந்து கன்ஃபரன்ஸ் கொடுத்தா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அவங்க இப்போ முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. ஆமாம், அது இது எல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த புதன், குரு, சூரியன் மூன்று கோள்களையும் வந்து இந்த ஜாதகனுடைய அறிவினுடைய ஆழத்தை அதிகப்படுத்தி இப்போ அவங்களுக்கு சுக்கிரனுடைய திசை 6வது பாவகத்தில் தனுசுல குரு வீட்டில் இருந்துட்டு அந்த சுக்கிரன் மூலத்துல கேதுவனுடைய நட்சத்திரத்துல போகுது. இப்ப கவனிங்களா நண்பர்களே, இந்த கேது கோள் வந்து 3ஆம் பாவகத்துல 4வது ராசியில கன்னியில இருக்கு. அப்ப இந்த சுக்கிர திசை கேதுவனுடைய வேலையை 3ஆம் இடத்தை செய்யும். இந்த 3ஆம் இடம் தான் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன். அடுத்தது அது கூட இந்த ராகு கேதுக்கு மட்டும் என்ன சொல்றாருன்னா சேர்க்கை பார்க்க சொல்றாரு, வேற எந்த கோளுக்கும் கேபியில கிடையாது. இந்த கேது செவ்வாயோடையும் குருவோடையும் சேர்ந்திருக்குது. குரு 10க்குடையது, செவ்வாய் 6க்கும் 11க்குடையது. 6, 10, 11 தான் ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய வெற்றி ஸ்தானங்கள்னு KSK சொல்றாரு. கூட தேவையானது 2ஆம் இடம் ஒண்ணுதான், 2க்குண்டான சந்திரன் லக்னத்திலேயே இருந்து குரு சார்ந்த போகுது. இப்படி எல்லாம் ஒரு ஜாதகத்தை நாம் தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆக நட்சத்திரங்களும் இல்லை உங்களுக்கு இது நட்சத்திரங்களையும் உபநட்சத்திரங்களையும் இணைத்து பார்க்கின்ற பொழுது எதிர்காலத்தில் இப்ப நாம் எப்படி ஒரு ஆய்வு பண்றோமோ அதுபோல இவர் பல்வேறு ஆய்வுகளை செய்து இந்த உலக மக்களுக்கு KP முறையில் இப்பொழுது சொல்வதை தாண்டிலும் இன்னும் மிக துல்லியமான நிலையில் சொல்வார்கள் என்பதை சொல்லி இந்த அறக்கட்டளை நீண்டு உயர்ந்து நெடிது புகழ் பெற்று நீண்டு வாழ்க. இந்த சகோதரிகள் இருவரும் இன்னும் பெரிய பெரிய சாதனைகளை செய்து தன்னுடைய ஆற்றல்களால் எளிய இலவச சோதிடம், இலவச பொருத்தம் பல செய்திகள் வருவதை நான் பார்க்கிறேன். அவர்களுடைய பணியை சிறக்க நம்முடைய doctor K S. Radhakrishnan astrology research foundation KP system மனமுத்து பெரிய வாழ்த்துக்களை வாழ்த்து தெரிவிப்பதோடு ஒரு சின்ன செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். வருகின்ற டிசம்பர் அல்லது ஜனவரியில் நமது அறக்கட்டளையினுடைய ஆண்டு விழா நடக்க இருக்கிறது. அதிலே KP முறையில் இதுபோன்று பல அற்புதங்களை சொல்லக்கூடிய அறிஞர்கள் எல்லாம் கலந்து கொள்வார்கள். நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். சென்ற ஆண்டு நமது பாலு அத்தனை பேரும் நமது கரூரில் இருந்து வந்து பல ஊர்கள் பல அமைப்புகள் வந்துவிட்டு கலந்து கொண்டது. அதேபோல் நீங்களும் உங்கள் அமைப்பின் சார்பிலே சிறந்த அறிஞர்களை மேடையில் பேசவும் ஆர்வமுள்ள அத்தனை அறிஞர்களை அழைத்து வந்து எங்களுடன் இணைந்து அந்த அறக்கட்டளையினுடைய ஆண்டு விழாவை மிக சிறப்பாக துல்லியமாக இந்த ஸ்டெல்லார் Astrology யை உலகத்திற்கு எடுத்துச் செல்லுகின்ற பணியை நமது அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் இணைந்து செய்யலாம். அதே போல ஒரு சென்ற ஆண்டு நாங்கள் ஒரு சோவினியர் ஒரு நூல் வெளியிட்டோம். அதே போல இந்த ஆண்டும் அதுபோன்று வெளியிட எண்ணி இருக்கிறோம். உங்களுடைய பிரசன்ன சாதனைகள், உங்களுடைய வாஸ்து நீங்கள் செய்கிறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய சாதனைகளை எல்லாம் நீங்கள் கட்டுரையாக அதில் தெரிவிக்கலாம். அதுக்கு அந்த பிரிண்டிங் கட்டணமாக 500 ரூபாய் வாங்கிக்குவாங்க. ஒரு மனிதர் வந்து 2 ஜாதகங்கள் எழுதலாம். உங்கள் சாதனைகள் இதை தாண்டி நீங்கள் இதுவரைக்கும் என்ன சாதிச்சிருக்கீங்க, இப்போ இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நான் பார்த்த ஜாதகத்தினுடைய அனுபவம், இந்த அனுபவத்தை நீங்கள் அறக்கட்டளையில் தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கிற அத்தனை ஆய்வாளர்களும் தங்களுடைய அனுபவங்களை அந்த ஆண்டு விழாவில் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி என்னையும் பேச வாய்ப்பளித்த இந்த 2 சகோதரிகளுக்கும் இதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி நமது பாலு அவர்களுக்கு பெரிய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரிய என்னுடைய ஃபோன் நம்பர் 9894569523. நன்றி பெரியோர்.
நன்றி ஐயா. ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா KP ஜோதிட பேராசிரியர். அவருடைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. அவருடைய பேச்சு வந்து நம்மளுக்கு இங்கே வந்து ஒரு புத்துணர்ச்சியை அளிக்கக்கூடியதாக இருக்குது. அவருடைய வயசுக்கு நம்ம மரியாதை கொடுத்து ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது.